ச்சே, இந்த சாயங்காலம் ஆச்சுனாலே இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா நாராயணா இப்படி சொல்லிட்டு நீங்க அடிக்கிற கொசு ஒருவேளை ஒரு ரோபோட்டா இருந்தா? ஆமாங்க, இப்படித்தான் உலகத்திலேயே டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய மாசச்சூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில இப்படி மினி ரோபோட்ஸை தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் அரிசியோட சைஸ்லயும் கிட்டத்தட்ட ஒரு நாலணாவை விட சின்னதா இருக்கக்கூடிய இந்த ரோபோக்களால தாவ, பறக்க, நீந்த, மிதக்கன்னு பல வேலைகளை செய்யக்கூடிய அளவுல டிசைன் பண்ணிருக்காங்க. சும்மா தேவையில்லாம காசை விரயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதாங்க இல்ல. முதல்லலாம் உடம்புக்குள்ள எந்த விதமான ட்ரீட்மெண்ட்னாலும் ஆபரேஷன் பண்ண வேண்டி இருந்தது. ஆனா இன்னைய காலகட்டத்துல அதை எண்டாஸ்காபி ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. இந்த ரோபோட்ஸை சரியா டிசைன் பண்ணா உடம்புக்குள்ள ரொம்ப டார்கெட்டடான இடங்களை அடைஞ்சு இது தேவையான ட்ரீட்மெண்ட்டை டெலிவர் பண்ணிட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. உடம்புல இதனால தழும்புகள் ஏற்படுறதை தவிர்க்கிறத தாண்டி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, கீமோதெரப்பி மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இந்த ரோபோட்ஸ் மூலமா ரொம்பவே எஃபிஷியன்டா ஆக்க முடியும்னு நம்புறாங்க. அவ்வளவு ஏன், நாளைக்கே பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு இப்படி ஒரு ரோபோட்டை நீங்க முழுங்கினாலே போதுங்கிற நிலைமை கூட வரலாம். இதெல்லாம் பார்க்க வேணா நல்லா இருக்கு, இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்கிறத சொல்லுப்பா அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய ரோபோட்கள் அதோடைய வழியில ஏதாவது ரொம்ப சின்ன அப்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சுன்னா கூட அங்கேயே ஸ்டக் ஆகி நின்னுடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இந்த ரோபோட் பறந்தால் ஒழிய அதால அந்த இடத்தை கடந்து செல்ல முடியாது. ஆனா பாருங்க, பறக்கிறதுக்கு அதுக்கு ஏகப்பட்ட பவர் தேவைப்படும். இதை எப்படி சமாளிக்கலாம்னு யோசிச்சவங்க கொண்டு வந்த ஒரு ஐடியா தான், ஒரு சின்ன ஊசி முனையில ஒரு ஸ்ப்ரிங்கை வச்சு அதை ஜம்ப் பண்ண வைக்கிறது மூலமா அந்த தடையை மீறி செல்ல முடியும் அப்படிங்கிறத யோசிச்சிருக்காங்க. சரி, இது ஜம்ப் பண்றப்ப இதுக்கு எப்படி ஒரு டைரக்ஷன் கொடுக்கறது, ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு அதை எப்படி கூட்டு போறது, இதை சால்வ் பண்ண ஒரு ஐடியா பண்ணாங்க பாருங்க. அந்த ஊசிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெக்கைங்களை கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு ரெக்கையும் தனித்தனியா கண்ட்ரோல் பண்ணி அந்த ஊசி தரையில எந்த ஆங்கிள் போய் படுது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த விழற ஆங்கிளை கண்டுபிடிக்கிற சென்சாரோ அல்லது அந்த ரெக்கையோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ற கம்ப்யூட்டரோ இன்னும் வெளியில தான் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ரிசர்ச் இன்னும் லெபார்டரி ஸ்டேஜ்ல தாங்க இருக்கு. இந்த ரோபோட்ஸை நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இப்படி ஒரு ரோபோட் வேணும்னா நீங்க அதை என்ன செய்ய வைப்பீங்க? கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்களுக்கு எங்க பதிவுகள் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.